கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் ஏலக்காய் நுணுக்கி போட்டிருக்கேன். அது கூட தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது வெல்லத்தை தூவிக்கலாம். வெல்லம் தூவி அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். இது கூட தேங்காய் சே துருவி சேர்த்து பிசைஞ்சு உருண்டைகளாக செஞ்சும் நம்ம சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். சத்தான உணவு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கையிலேயே நல்லா பிசைஞ்சு உருண்டைகளாக பிடிச்சாச்சு. கடலைப்பருப்பு உருண்டை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தேங்காய் துருவி போட்டுருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். கையில் பிசைய முடியல, மிக்சியில் கூட ஒரு. ஹாய், இன்றைய சமையல் கத்திரிக்காய் தக்காளி பீக்கங்காய் சேர்த்து கடையல். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இது மத்து வச்சும் கடையலாம், என்னால் முடியாதுங்க. அதனால் நான் மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கிறேன். மிக்சியில் சேர்த்து இப்படி லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சூடான வெள்ளை சாதம் வெள்ளை சாதம் முட்டை, பீக்கங்காய், கத்திரிக்காய், இதுதான் கடையல். இன்றைய சண்டே ஸ்பெஷல் இதுதாங்க. Thank you to all. Bye, take care.